டெல்லியில் காவல் அதிகாரி ஒருவரின் இடமாற்றத்தின் போது அந்த பகுதிவாசிகள் திரண்டு வந்து கண்ணீர் விட்டு பிரியாவிடை கொடுத்த நிகழ்வு மிகவும் உணர்ச்சிமிக்க தருணமாகவே அமைந்தது. டெல்லியின் சப்ஜி மண்டி காவல் நிலைய அதிகாரி RamManoharMishra தான் ஒரு காவல் அதிகாரி என்பதையும் தாண்டி வீடற்ற ஏழ்மை நிலையில் வசிப்போருக்கு உணவுகள், மருத்துவ சேவை, அவசர கால உதவி, சிறு தொழிலுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பது என சமுதாய பணி ஆற்றுவதோடு இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னை அணுகக்கூடிய வகையில் காவல் நிலையம் எந்நேரமும் திறந்திருந்து பணி செய்வதில் உறுதியாக இருந்தார். மக்களுடைய புகார்களுக்கு காலம் தாழ்த்தாமல் உடனடியாக தீர்வு காணும் வகையில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளும் காவல் அதிகாரி என மக்களிடையே நற்பெயர் பெற்றார். சமீபத்தில் அவர் இடமாற்றம் செய்யப்பட்டார் என்ற செய்தி உள்ளூர் வாசிகளின் காதுகளுக்கு வந்து எட்ட காவல் நிலையம் வந்து திரண்ட அவர்கள் ராம் மனோகர் மிஸ்ராவை ஆற தழுவி கண்ணீர் விட்டு அழுத காட்சி காண்போரையும் கலங்கச் செய்தது. ஒரு காவல் அதிகாரிக்கு அப்பகுதிவாசிகள் கொடுத்த இந்த பிரியாவிடை மிகவும் அரிதான உணர்ச்சிமிக்க நிகழ்வாக அமைந்திருந்தது.